யர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்டிணைப்போ கண்ணன் தூங்குகின்றான் தாலேலூ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்டிணைப்போ கண்ணன் தூங்குகின்றான் தாளிலு அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டியது ஓய்வெடுத்து தூங்குகின்றானாரோ ஓய்வெடுத்து தூங்குகின்றான் நாராரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினைப் போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ பின்னலிட்ட கோவியரின் கண்ணத்திலே கண்ணமிட்டு மன்னவன் பொல்லிலை செய்தான் தாலேலோ பின்னலிட்ட கோவியரின் கண்ணத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போல் இலை செய்தான் தாலேலோ அந்த மந்திரத்தில் அவன் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதம்மாறாரோ மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ யர் பாடி மாளிகையில் தாய்மடியில் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ நாகப்படம் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ நாகப்படம் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ அவன் மோகநிலை கூட ஒரு யோகநிலை போலிருக்கும் யாரவனை தூங்க தூங்கவிட்டாரோ யாரவனை தூங்க விட்டாரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலிலூ கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்பவாரீரோ அவன் பொன்னலகை காண்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கன்னியரே கோவியரே வாரீரோ கன்னியரே கோவியரே வாரீரோ ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் மாய கண்ணன் தூங்குகின்றான் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலூர்